அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم أوصني، قال لا تغلب، فردد مرارا قال لا تغلب. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோபத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது, ஒரு மனிதன் எந்த நிலையிலும் கோபம் அடைந்து விடக்கூடாது, அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு செயல் என்பதை மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, அன்ன ரஜுலன், ஒரு மனிதர், கால லின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து இவ்வாறு கேட்டாங்க, அவுசினி யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்களேன் என்பதாக ஒரு மனிதர் வந்து கேட்டார். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தக்லப், நீங்கள் கோபம் கொள்ளாதீர்கள் என்பதாக, கோபம் கொள்ள வேண்டாம் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஃபரத்தத மிராரன், திரும்ப திரும்ப எனக்கு உபதேசம் செய்யுங்களேன் என்பதாக கேட்ட பொழுதும் கூட கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகலபு, கோபம் கொள்ளாதே, கோபப்படாதே என்பதாகத்தான் என்ன செஞ்சாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, மனிதனின் இயல்பான குணங்களில் கோபம் மிகவும் ஆபத்தான ஒரு விஷயமாகும். இது ஷைத்தானின் மிக பெரும் ஆயுதம் என்பதையும் நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு சிறந்த அறிவாளியை கூட கோபம் என்ன செய்யும், குருடனாக மாற்றிவிடும் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் கோபத்தில் ஒருவன் தன்னிலை மறந்து விடக்கூடிய ஒரு நிலைகள் கூட என்ன செய்யும், ஏற்படும். அவன் எந்த நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத கூட என்ன செய்ய முடியாது, கண்டுகொள்ள முடியாத அளவிற்கு இந்த கோபம்ங்கிறது ஒரு மனிதனை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அதாவது பல விளைவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைகளை என்ன செய்யும், உருவாக்கிவிடும். சமூகத்தில் நிகழக்கூடிய தீமைகளில் பெரும்பாலும் கோபத்தின் பின்னணியில் நாம் பார்க்கக்கூடிய ஒன்று மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடியதை தான் நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம். அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு குற்றவாளிகளிடமும் கேட்டு பாருங்க, நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று நாம் கேட்டோம்னா அதற்கு என்ன செய்வாங்க, அந்த கோபத்தில் இருக்கக்கூடியவங்க பதில் கூறுவாங்க, குற்றவாளியாக இருக்கக்கூடியவங்க பதில் கூறுவாங்க, கோபம் வந்தது அதனால் இந்த குற்றத்தை செய்துவிட்டேன் என்பதாக கூறுவார். அந்த அளவுக்கு கோபம்ங்கிறது ஒரு மனிதனை எந்த நிலையில கொண்டு போய் விடும், எந்த பாவத்தில் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத நம்மால் அறிய முடியாது. அந்த அளவிற்கு மிகவும் ஆபத்தானது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த மனிதருக்கு என்ன செஞ்சாங்க, உபதேசித்து நீங்க கோபம் கொள்ளாதீர்கள் என்பதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த மனிதருக்கு உபதேசம் செய்தார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் இன்னொருவரை கயிற்றால் கட்டி இழுத்து வந்து, யா ரசூலல்லாஹ், இவர் என் சகோதரனை கொலை செய்து விட்டார் என்று கூறினார். உண்மையில் நீதான் கொலை செய்தாயா என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபொழுது, ஆம் யா ரசூலல்லாஹ், நான் தான் கொலை செய்தேன் என்பதாக வந்த மனிதர் ஒப்புக்கொண்டார். ஏன் கொலை செய்தாய் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான காரணத்தை கேட்ட பொழுது அந்த மனிதர், கொலை செய்த மனிதர் சொன்னார், நாங்கள் மரம் வெட்டி கொண்டிருந்தோம். அப்போது அந்த கொலை செய்யப்பட்ட மனிதருக்கும் எனக்கும் ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு வந்தது. உடனே அவர் என்னை திட்டினார். எனக்கோ என்ன செய்தது, அவர் திட்டியது மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக ஆகிவிட்டது. ஆகையினால் நான் என் கையில் வைத்திருந்த கோடாரியை கொண்டு நான் என்ன செஞ்சேன், அவரின் தலையில் அடித்து விட்டேன், அவர் மரணித்து விட்டார் என்பதாக வந்த மனிதர் என்ன செய்தார், இந்த விளக்கத்தை கூறினார். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு கோபத்தினுடைய விளைவு முடிவு எவ்வாறெல்லாம் ஒரு பாவத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட கோபத்தை என்ன செய்யக்கூடாது, எல்லா நிலையிலும் நாம காட்டிவிடக்கூடாது. கோபப்படக்கூடிய விஷயங்களுக்கு நாம கோபப்படணும். அதனால் எல்லா விஷயத்துக்கும் நாம் என்ன செய்யக்கூடாது, கோபப்படக்கூடாது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டுறாங்க. இந்த ஹதீஸின் விரிவுரையில் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க.
ஓநாய் ஆட்டை வேட்டையாடுவது போல, ஓநாய் ஆட்டை வேட்டையாடுவது போல கோபம் என்பது அறிவை வேட்டையாடிவிடும் என்பதாக கூறுகின்றார்கள். ஒரு மனிதன் அதிகமாக ஷைத்தான் வலையில் மாட்டுவது இரு தருணங்களில்தான். ஒன்று, கோபத்தில் என்ன செய்யறான், ஷைத்தானுடைய வலையில் மாட்டிக்கொள்கின்றான். மற்றொன்று, ஆசையில் என்ன செய்யறான், மாட்டிக்கொள்கிறான். இப்ப ஏதாவது ஒரு பொருளை ஆசைப்படுறான்னா அதை அடைவதற்காக வேண்டி யாரிடம் இருக்கின்றதோ அந்த மனிதரை எந்த நிலையிலும் தாக்குவதற்கு துணிந்து விடக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாம் என்ன செய்யும், ஏற்படும். அதனால தான் இந்த ரெண்டு விஷயத்தையும் ஹதீஸினுடைய விரிவுரையில் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். மனிதன் மிகவும் சாதாரணமாக ஆட்பட்டு விடுகின்ற இந்த கோபத்தினுடைய விளைவு பல ஆண்டுகள் நம்மை சங்கடத்தில் ஆழ்த்தி விடுகிறது. அதனால தான் ஒரு சிறந்த அறிவாளிக்கான அடையாளத்தை குறிப்பிடும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தும் தன்மையை கூறியிருக்கின்றார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பல தலைமுறையாக சேர்ந்து வாழ்ந்த ஒரு குடும்பம் சில கோபமான வார்த்தைகளால் பிரிந்து விடக்கூடிய அன்றாட நிலைகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அன்பானவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட கோபத்தை விட்டும் நம்மை பாதுகாத்து கோபத்தை தவிர்ப்போம். கோடான கோடி இன்பத்தை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, வழங்கிடுவானாக. இன்னும் பல தகவல்கள் இருக்கின்றது, இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய அந்த கோபத்தை விட்டும் பாதுகாத்து நல் மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து சிறந்த ஒரு அடியாராக அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.